எனக்கு அப்படி எல்லாம் ஒண்ணுமில்ல பறந்ததிலிருந்து நான் காதிலே வெடிச்சத விழுந்ததல்ல ஐயா இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா என்ன இப்ப வெடி வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலயான்னு கேட்டேன் வெடி வைக்க போறியா வெடி வச்சாச்சு வெடிச்சாச்சு ஐயா வை போ எங்களுக்கنا இதெல்லாம் ஒரு காடா கே காது என்ன சத்தம் இல்லாம சும்மா வாய் ஏசி போறான் அவன் ஊமை என்ன வெடிமருந்து வெடி சத்தத்தை வருது ஒரு செவடன என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது இவனுக்கு எதுக்கு காது ரெண்டையும் அறுத்து என்ன முதல்ல இந்த பொய்யா நீசு எங்க வீட்டுல கோழி குழம்பு வச்சாங்களா நினைப்பா எனக்கு வந்துடுச்சு நான் பசிக்கலன்னு சொன்ன உங்க அக்காவும் போய் படுத்துட்டாளா அக்கா நல்ல தூக்கிக்கிட்டு உனக்காக ஓடி வந்துருக்கேன் இந்த வச்சுக்க

உனக்கு சாப்பிட என் மனசு கேக்கல அதான் யாருது சூரிய பிரகாசம் வெள்ளச்சாமி நீங்க போய் கட்டி கட்டில நீங்களா நான் மட்டும்தான் இருக்கேன்

யாரோ வந்துட்டாங்களே கட்டில கீரை ஒழிஞ்சுக்கோங்க தண்ணிக்கலா

இனிமே எது செஞ்சாலும் எங்களுக்கு தகுந்தபடி செய்யுங்க என்ன சொல்றாங்க ஒண்ணுமில்ல மாப்பிள நேத்திக்கு கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்ல அத கேட்டு அனுப்பிச்சானுங்க குடுத்த அனுப்பிச்சேன் நம்ம விட்டா வேற யாரு இருக்காங்க அவங்களுக்கு குடுக்கறதுக்கு ரொம்ப தாராள மனசையா உனக்கு குடுத்தனும் போட்டு இத கொஞ்சம் கையில புடிங்க இவங்க எங்க போட விட்டு போயிட்டு இருக்காங்க பக்கத்து வீட்டுல கோழி குழம்பு வச்சிருப்பாங்க

அவ்வளவுதான் நான் என்ன நினைச்சுப்பிட்டேன் உனக்கு காது கேக்காதனால ஒரு வேளை நீ செவிடா இருப்பியோனு அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல கொஞ்சம் பித்த நறேன் வரட்டுமா மாடு வருதா பித்தை கிறக்கனா இறக்கணா இதாடுடா கொஞ்சம் நான் பாக்குறேன் கண்ண மூடு கொஞ்சம் நான் காத்துறேன் ஏய் நிறுத்துறே எங்களை என்ன இழிச்சவன் நினைச்சியா இல்ல ஒண்ணும் தெரியாத நினைச்சியா நாங்க கண்ண மூடிட்டா எதுத்தாப்புல உள்ளவங்களை பாத்துட்டு போயிருவாங்க அண்ணன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அணிவிக்கிறேன் வச்சுக்கம்மா என் இனிய தமிழ் பெரும் குடி மக்களே பாட்டில் மறைத்து போயிடா என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகு மயில் அவள் ஆட்டம் வாட்டம் பார்ப்பவர் உயிட்டே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு உலகிலே அவளை கொண்டு முன்னுதான் என் திட்டம் கரகாட்ட காண மயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு பட்டு பத்திர குத்திட்டு விடுங்க இந்த பழைய கந்தசாமி அவர்கள் இந்த அம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்து நேலவாமா உனக்கு அடுத்தா நான் ஊர்ல ஓடி அந்த அடுத்தாலே தள்ளுங்கப்பா இது நூறு இது ஒரு ஐம்பது ஆக மொத்தம் நூத்தி இந்த நூத்தி ஐம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வரட்டுமா எதுக்கு உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்

இதுதான் காத்துக்கிட்டு வாங்க இத வந்துட்டேன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற உன்னை பெரிய சினிமா ஸ்டார் ஆக போற நீ என்னமோ ரொட்டிக்கு மாவு பயந்துகிட்டு இருக்கிற கொஞ்சம் எழுந்திரி இவ்வளவு போதுமா இன்னும் கொஞ்சம் போதுமா இன்னும் கொஞ்சம் ஆஹா என் சந்தன காட்டு புது மலரே சும்மா தூக்குது சும்மா அப்படியே திரும்பி ஒரு காதல் பாரு பாது குட் மார்னிங் அரேதா நான் ஹீரோ அங்க நிக்க நீ ஹீரோயினி அப்படி ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்ன கட்டி பிடிக்கிற ஊத்துற இதுல ஊத்துறா அதுல ஊத்திக்கிட்டு இருக்கேன்

தண்ணியே இல்லா இத போட்டு பேசெல்லாம் உங்க காதுல கேக்கும் நமக்கு காது கேட்காது நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காது தெரிஞ்சிக்கிட்டு இத வாங்கி குடுத்துக்கிறாங்க அவங்க ஆசையாக கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு வெட்டி பண்ணலாமா அதான்

எல்லா பெரிய மனுஷனுங்களும் இப்படித்தான் ஏற்கனவே ஒரு பொண்டாடி இருக்கும் என்ன கட்டின இப்ப என்ன காப்பாத்த வைக்கல இன்னொரு கேக்குறான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இது வரைக்கும் இவ மட்டும் தான் அவன் பொண்டாட்டின்னு இல்ல வேற இன்னொருத்தி இருக்கா ஆமா முன்னையெல்லாம் புலியத்தால முரத்தால் அடிச்சுட்டு இருந்தாங்க இப்ப ஏன் இவன் அடிக்கிற புலி கிடைக்கல புருஷன் தான் கிடைச்சிருக்கான் விட்டு தாக்கி போட்டா அகலமான முதுகு அடி செமத்திய வாங்கிட்டு போயிட்டான் ஊருக்குள்ள பாரியா இவ்வளவு அக்கிரமம் நடக்குது இன்னும் பாக்கலாவா அடுத்த இடத்துக்கு போவோம் இது பாரு நம்ம இன்ன மாதிரி அடிக்கடி சந்திச்சுக்க முடியாது எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க இனிமே யாருக்கா தெரிஞ்ச கேவலமா போயிடும் நீ அப்படியே ஒதுங்க இப்படி எல்லாம் சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதல மிஷின் வேற ஏயா இந்த காது கேக்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதல விழுமில்ல நமக்கு இப்பதானே விழுகுது என்னையாவது அக்கிரமமா இருக்குது இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா இப்போ ஊர் இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி ரொம்ப நல்லது இந்த கர்மத்தை கலட்டி கடைசி இப்பதான் நிம்மதியா இருக்கு அது சரி இப்போ எங்க கோயிலுக்கு போறியா அங்கே நான் கோயிலுக்கு போறேன் நான் நினைச்சுட்ட மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறிய உன் கூட பெரிய சொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன்